சொல்லல.
நானே நடிப்பு அரக் நடிப்பு அரக்கன், நடிப்பின் உச்சகட்டம்.
உண்மைதான் உண்மைதான்.
கட்டம். அடுத்து சினிமா உலகத்தை காக்க வந்த கடவுள் நான்.
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு,
நான் தான். நான் தான்.
வீடியோ போடணும்.
இப்படி போட்டு போட்டு அவங்க சம்பாதிக்கணும், நாங்கள் உட்காந்து கைத்தட்டணும்.
நான் கை தட்டணும்.
ஒரு சின்ன ஃபன் வீடியோ சரிங்களா? அதுக்கு நான் கேட்பேன்.
பண்ணு வீடியோவா சின்ன வீடியோவா?
இன்னொன்று கேளுங்க, இப்போ அடுத்து சினிமாவில் நான் தான் கால் எடுத்து வைக்க போகிறேன்.
சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்கடா.
இது அண்ணி, இது இந்த பரம்பரை தனுஷ் மாதிரி.
ஆஹா,
ராஜா ராஜா எனக்கு டைம் இல்லை, நான் சாப்பிட்றக்கா வந்த ஆளு, என்னை போட்டு இப்படி கதையே போடாத கதையே போடாத.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏ எவ்வளோ பெரிய நடிப்பு, நடிப்பு அற
சரி ரைட் ஓகே, நல்லா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை.
நானே நடிப்பு அற நடிப்பு அரக்கன், நடிப்பின் உச்சகட்டம், கட்டம், நடிப்பின் நாயகன், நடிப்பின் தலையெழுத்து,
உண்மைதான் உண்மைதான்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நடிப்பின் மூளை வலி, நடிப்பின் குண்டி வலி, குண்டி வலி
ராஜா.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா.
எல்லாமே நான் தான்.
இல்லை நல்லா தான் ராஜா இருக்கு. என்ன
ஆனா
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஆ ஆ
இப்போ எனக்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்களானே சினிமாவில் கேட்டால் அந்த மாதிரி நடிச்சு வாய்ப்பு கொடுத்துருவாங்களா?
அப்போஸ்
ஆனால் இது இதோட கேவலமாக நடிக்கிறவங்களும் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணே.
ஆ
இதோட கேவலமெல்லாம் அவர் தான் சொல்லியிருப்பாரு, பாப்பா ரெண்டு பாத்ரூம் போகிற மாதிரி சொல்லியிருப்பாரு.
உண்மைதான் உண்மைதான்.
ஆ இப்போ எனக்கு வாய்ப்பு இருக்கா?
கிடைச்சா லக்கு, கிடைச்சா லக்கு.
ஆ இல்லைன்னா நக்கு.
மசுரை மசுரை கட்டி மழை இல்லை, வந்தால் மழை, போனால் மசுறு.
இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இப்போ அடுத்து வந்து மூணு படத்துல வந்து தனுஷ் ஒன்று படம் நடிச்சிருப்பாரு, அது பாருங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
ம் ரொம்ப போர் அடிக்குதா?
இல்லைங்கய்யா இல்லைங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஆ இப்போ பாருங்கடா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இப்போ அடுத்து சிவாஜி மறு உருவம், சிவாஜி மறுபிறவி மாதிரி ஆச்சுன்னா இப்போ அஜித் வந்து கார் ஓட்ட போயிட்டாரு, தளபதி விஜய் என்ன போயிட்டாரு, எங்கே போயிட்டாரு?
ம் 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 அவர் சினிமா இதுக்கு போயிட்டார்.
அரசியல் போயிட்டாரு.
ஆமாம்.
அடுத்து சினிமா உலகத்தை காக்க வந்த கடவுள் நான்
ம்
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
நான் தான். நான் தான்.
ம்
சிவாஜி சார் மாதிரி பண்றேன்.
ஓ குரலி வித்தையா?
எப்படிமா?
நல்லா இருக்கு.
சொல்லுமா கண்ணு.
நல்லா இருக்கு.
ஆ?
நல்லா இருக்குப்பா.
நூற்றுக்கு எத்தனை நல்லா இருக்கு?
நூற்றுக்கு ஒரு எண்பத்தி நாலு நல்லா இருக்கு.
நூற்றுக்கு எத்தனை நல்லா இருக்கு?
பொய் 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 பொய்.
நிஜமா நல்லா இருக்கா? நான் ஸ்லைட் ஆயிடுவேன் நான் படத்தில் ஸ்லைட்.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஆயிடுவேனா?
ஸ்லைட் ஆயிடுச்சு.
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் இறக்கம் இல்ல.
கடவுள் ஆசீர்வாதத்தில் அடுத்த அடுத்த சிவாஜி யாரு?
நல்லா கிடைக்குங்க. ஆ நீங்கள் தான்.
அடுத்த சிவாஜி யாரு?
நீங்கள்
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல பேச.
நான் தானே. நம்புறீங்களா?
உண்மையிலேயே நம்புவோம்.
ஆ?
நம்புறோம்.
எனக்கா ஓட்டு போட்டுருங்க.
ஓட்டு போட்டுருவோம் ஐயா.
சரிங்களா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
வாழ்க நடிப்பரக்கன் சிவாஜி.
வாழ்க வளமுடன்.
சொல்லுங்க, நடிப்பரக்கன் என் பேர் சிவா, பக்கத்தில் ஜி சேர்த்துக்கிட்டேன்.
சிவாஜி.
சரிங்களா?
நல்லதுங்கய்யா.
நன்றிங்க. வரேன்.
வாங்கய்யா.
ஃபாலோ பண்ணிருக்கேனே.
ரைட்டுங்கய்யா.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
ஆ, முதல்ல எந்த ஊருக்கு போறீங்க?
நான் மதுரை தான்.
ஆ?
மதுரை தான்.
சரி, மதுரை மாப்பிள்ளை பார்த்து வந்துறீங்களா?
ஆ, பார்த்தேன்.
அது மதுரை மாப்பிள்ளை யாரும் நான் தான்.
மர்க்கா சொல்லு.
யாரும் நான் தான்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
யாரும் நான் தான்.
நீ தானா?
ஓ அப்படியா விஷயம்.
ஃபாலோ பண்றீங்களா மதுரை மாப்பிள்ளையா?
ஃபாலோ பண்றேன்.
ஃபாலோ பண்றீங்களா? சரி வாங்க ஃபாலோ.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இப்படி போவோமா? ஆ, மூக்கு பிடிச்சி வாங்க. மதுரை மாப்பிள்ளை ஐநூறுவா தரேன். சி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஐநூறு நீங்க எதுக்கு தரீங்க? மதுரை மாப்பிள்ளை சொல்லுங்க. மதுரை மாப்பிள்ளை உன்னை ஃபாலோ பண்றேன், ஐநூறுவா கொடு. மதுரை மாப்பிள்ளை நானே இப்படி வண்டியா போயிட்டு இருக்கு. சட்டையை பிடிங்க, சட்டையை பிடிங்க. ஹைட் வச்சுக்கோங்க. ஆனால் இவ்வளோ தூரம் பண்ணீங்களே அண்ணன் மதுரை மாப்பிள்ளை, இவ்வளோ தூரம் பண்ணீங்களே, ஒரு ரூபா கூட இல்லை.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஏ பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை.
ஆ?
அதனால ஒன்றும் இல்லை.
கொடுத்துட்டாங்க.
இல்லை இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. அதனால ஒன்றும் இல்லை. சரி வரேன். ஆ சரி.
எப்போ சொல்லிங்க?
அப்போ கேரட்.
வணக்கம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா.
A few hours later.
எங்க அண்ணனுக்கும் அன்னைக்கு சண்டை.
ஆஹா.
அவங்களுக்கும் நம்ம ப்ளே பண்ணுவோமா? ஆ?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒரே நிமிஷம் கை கூப்பிட்டுக்கோங்க. கை கூப்பிடுங்க, கை கூப்பிடுங்க.
பண்ணிட்டா
இப்படி பண்ண
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்படி பண்ணுங்க ஒரு நிமிஷம். கடவுளே கடவுளே, இன்ஸ்டாகிராம்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம்ல எங்க அண்ணா அண்ணி சேரணும் அவங்க முன்ன மாதிரி நல்லா வீடியோ போடணும்.
நான் சேரணும். அவங்க முன்ன மாதிரி நல்லா வீடியோ போடணும்.
நல்லா வீடியோ போடணும்.
நல்லா சந்தோஷமா
சந்தோஷமா இருக்கணும். அவங்க மகனை பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும்.
மாமியா கூட மாமியா கண்டென்ட் போடணும்.
எது வர வராம தடுக்கணும்.
தடுக்கணும். மாமனார் கூட மாமனார் கண்டென்ட் போடணும். மாமியா கூட மாமியா வீடியோ போடணும். மயங்கில வச்சு மயங்கில வச்சு ஒரு வீடியோ போடணும். இப்படி போட்டு போட்டு அவங்க சம்பாதிக்கணும். நாங்க உட்காந்து கை தட்டணும்.
கை தட்டணும். இதை நாங்கள் பார்த்து சிரிக்கணும்.
இதை நான் பார்த்து சிரிக்கணும்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
ஓகே ஓகே, நல்லா ஆயிடுவாங்க. இப்போ அடுத்து என்னன்னா, என்ன போறீங்க?
இன்னும் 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 டைம் இருக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்ன போறீங்க? இதை நாங்க டெலிகாஸ்ட் பண்ணி நாங்க டிவில போட்டு நாங்க லைக் வாங்குவோம். நீங்க என்ன பண்ணுவீங்க? உட்காந்து கை தட்டி
இது இது பண்ணி நம்ம பேசுற
இல்ல புரியல.
வாய்ஸ் தான் வருமா? வேற
இல்ல இல்ல, நீங்க மறைஞ்சிருவீங்க. உங்களை மறைச்சிருவோம். நான் மட்டும் பேசிட்டு இருப்பேன், லூசு மாதிரி பேசிட்டு இருப்பேன். ஐயா ஐயான்னு பேசிட்டு இருப்பேன். நான் மட்டும் பேசிட்டு இருப்பேன்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
அதே மாதிரிண்ணே இன்னொரு விஷயம், இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். எப்படின்னா, எங்க அண்ணிக்கும் அண்ணனுக்கும் இப்போ இடையில செம்ம சண்டையாயிருச்சு. அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்க முடியுமா?
மர்க்கா சொல்லு.
ப்ரே பண்ணிக்க முடியுமா?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ப்ரே பண்ணிக்க முடியுமா?
மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் சகல பாவனும் பொறுத்து மன்னித்து அருள் புரிய வேண்டும்.
அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்க முடியுமா? அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப க்யூட்டான கப்புள்ஸ்னே. அவங்களாம் வந்து வீடியோ போட்டாங்கன்னா அண்ணன் அண்ணன் என் கூட பிறந்த அண்ணன் கிடையாது. வீடியோ பார்ப்பேன். லவ் பண்ணி அவங்களே ரொம்ப வருஷமாக லவ் பண்ணி அவங்களே கல்யாணம் பண்ணி அவங்களே குழந்தை.
தேவையில்லாத பேசுறது என்ன விஷயம் இப்போ உனக்கு வேணும்? இப்போ
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
என்ன வேணும் அதை மட்டும் சொல்லுங்க. தேவைதான் பேசுறேன், எனக்கு வேலை இருக்கு.
இவ்வளோ தூரம் பேசி என்னண்ணே தேவையில்லாத அண்ணன் அண்ணியும்னே அவங்க இன்ஸ்டாகிராமில் கப்புள் கோல்ஸ், இன்ஸ்டாகிராமில் கப்புள் கோல்ஸ் அவங்க.
வந்து வேலை வெட்டி இல்லாதவங்க வேலைக்கு போகிறவங்க, நமக்கு தேவையில்லாத இதெல்லாம்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது,
சரியா?
இல்லனே, இன்ஸ்டாகிராம்ல கப்புள் கோல்ஸ் அவங்க. அவங்களே லவ் பண்ணி அவங்களே கல்யாணம் பண்ணி அவங்களே புள்ள பெத்து இன்ஸ்டாகிராம்ல
புள்ள பக்கம் அடுத்தால வரையா புள்ள பக்கம் நீ என்ன அடுத்தால வரையா அவங்க தான் புள்ள பெத்து.
ஐயோ ஐயோ உன்னோட காமன்னே
தமாசு தமாசு.
அதானே அண்ணே, பீடி அடிக்க கூடாதுண்ணே.
கோப்படாங்க ராஜா, கிளம்புற ராஜா.
அந்த பாயா இருக்கணும்டா.
நீங்க பேசாம நீங்க என்ன போடுங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் சாப்பிட வந்தேன், கோவப்படாதீங்க சரியா? வரட்டா?
சரிண்ணே.
ஐயோ மீண்டும் மீண்டுமா?
ஒரு சின்ன ஃபன் வீடியோ சரிங்களா? அதுக்கு
ஃபன் வீடியோ சின்ன வீடியோ நீங்க எங்களை கொள்ளாதீங்க. பண்ணு பற்று சாப்பிடு ஏங்க இப்படி?
அண்ணே நிஜமா சொல்றேன், எனக்கு
எனக்கு தலையில இல்லைங்க, சாப்பிட வந்தாலே.
அப்போ எனக்கு பாதிக்கும்ல
சரி இருக்கட்டும், பரவாயில்ல, ரொம்ப நன்றி.
ஐயா ஐயான்னு பேசிட்டு இருப்பேன், நான் மட்டும் பேசிட்டு இருப்பேன்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
ம்.
இன்னொன்னு கேளுங்க, இப்போ அடுத்து சினிமால நான் தான் கால் எடுத்து வைக்க போறேன்.
சிறந்த ஆக்ஷனில்
என்னடி சொல்ற?
சிறந்த
நீ என்ன சொல்ற?
Sivaji sir, Sivaji sir, Sivaji sir மாதிரி அப்படியே அடிப்பேன்.
நடிகர் யாரு? Sivaji. இப்போ
ஆஹா பேசுவா.
நேர்த்தியாக இந்த தோப்புக்கரம் போடுறது, இந்த கமல்ஹாசன் இந்த குண்டிக்கரமாக அடிக்கிறது, இதெல்லாம் பழைய ஸ்டைல் இல்லை. புதுசாக ஏதாச்சும் பண்ண
Emotional damage.
வேற இதெல்லாம் பழசு இல்லை.
நல்லா இல்லையா? நான் செலக்ட் ஆக மாட்டேனா? செலக்ட் ஆக மாட்டேனா? செலக்ட் ஆக மாட்டேனா?
வேறு ஏதாவது புதுசாக எது பண்ணு செய்ய சொல்ல
மணியோ இப்போ பன்னெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு.
ஆ?
புதுசாக எதுவும் செய்யு. இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க பார்த்தே பார்க்க முடியாது.
அதாவதுமா அதாவதுமா நீங்க அதாவதுமா
வேறு புதுசாக இது செய்.
இல்லைம்மா, அதாவது நீங்க என்னதான் என்னை கழுவி கழுவி ஊத்துனாலும் அடுத்தடுத்து
ம் ஆ சிப்பி கும்பத்தில் நான் பார்த்தாச்சு. என்ன ஆ இந்த கும்பிட போடுறது, ஆ
இல்லைம்மா, அதாவது நீங்க என்னதான் கழுவி கழுவி ஊத்துனாலும் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பேச வர மாட்டேங்க பார்த்தீங்களா, எனக்கு டென்ஷன் ஆயிரும். டென்ஷனே கத்த ஆரம்பிச்சிருவேன். மீடியம் மட்டும் கத்த ஆரம்பிச்சிருவேன், மைக் மட்டும் கத்த ஆரம்பிச்சிருவேன். என்ன செய்வேன்? கத்த ஆரம்பிச்சிருவேன். யாரும் வந்து கேள்வி கேட்டு கத்த ஆரம்பிச்சிருவேன். இப்போ என்ன எல்லாம் எல்லாம் இப்போ பொழந்து கட்டிட்டு இருக்காங்க.
நம்பர் சொல்றா மாப்ள.
எல்லாம் இப்போ பொழந்து கட்டிட்டு இருக்காங்க. அப்பதான் விட மாட்டேன், லூஸ் மாதிரி பண்ணிட்டே இருப்பேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ.
ஏன்னா நான் யாரு? NadippuKiruKan. சொல்லுங்க, நான் யாரு?
NadippuKiruKan
கிறுக்கன். NadippuKiruKan.
மக்கள்.